போதாதி போதமுமாமே. நின்றது தானாய் நிறைந்த மகேசுரன் சென்றங்கியங்கும் அரண் திருமாலவன் மன்றது செய்யும் மலர்மிசை மேலையன் என்றிவர.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் 10வது அத்தியாயம். வைரவ சக்கரத்தில் இன்று பகைவர்களை பந்து போல வீசியெறிய முடியும் என்கின்றார். சூலத்தையும் கபாலத்தையும் இருக்கின்ற வைரவரை தியானிக்கும் போது நம்முடைய எனிமைகளை விளையாடுகின்ற பந்து போல உதைச்சி வெளியே தள்ள முடியும் என்று உணர்த்த வருகின்றார். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
நன்றிங்கய்யா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. இன்றைக்கான மந்திரம் 1293, சாரி 92. நடந்து வைரவன் சூல கபாலி கடந்த பகைவனை கண்ணது போக்கி தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது படர்ந்த உடலோடு பந்தாடலாமே, படர்ந்த உடல் கொடு பந்தாடலாமே. அதுக்கான commentary: Bhairava protects his devotees. By his grace and power, a devotee can easily defeat foes. இன்னைக்கு வந்து பைரவர் எப்படி நமக்கு அருள் பாலிப்பாருன்றத சொல்றாங்க. அதே சமயம் அவர் எப்படி இருப்பாரு, சூலமும் கபாலமும் கையில் ஏந்தியவரா இருப்பாரு அப்படின்றதையும் சொல்றாங்க. அவ்வளோ அவ்வளோ பயங்கர சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமா இருக்கிறாங்க. நம்மளோட பகைவர்களை, நமக்குள்ள இருக்கிற பகைவர்கள்னாலும் சரி, நம்மளோட தீய எண்ணங்கள் தான். நம்ம தீய எண்ணங்களை அழிக்கிறதுக்கும் சரி, மத்தவங்க அந்த தீய எண்ணத்துல நம்மளை நெருங்கினாலும் சரி, அந்த தீய எண்ணங்களை அழிக்கிறதுக்கும் மத்தவங்கள்ட்ட இருந்து அந்த தீய எண்ணங்கள் நம்மளை நெருங்காம நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் சரி, அவர் தான் இருக்கிறாரு. ஏன்னா நம்ம இந்த இதனாலதான் அந்த நமக்குள்ள இருக்கிற தீய எண்ணங்களாலதான் இந்த பிறப்பு இறப்புன்றதுல மாட்டிட்டு இருக்கோம். இறைவனை அடைய முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணமே நம்மளோட எண்ணங்கள் தான். அதுல இருந்து காப்பாத்துறதுக்கு வந்து நீங்க பைரவரை வழிபடலாம் அப்படிங்கறதான் இந்த இதுல கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா தீய தீய விஷயங்களை அழிக்கிறதுக்கு அவர் மாதிரி யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி, அவ்வளவு சக்தி வாய்ந்தவர் அப்படிங்கிறதான். நமக்குள்ள இருக்க ஆசை, கோபம், பற்று, பேராசை, அகம்பாவம், பொறாமை, பயம், இது எல்லாத்தையும் போக்குறதுக்கும் அந்த எண்ணத்தோட, அந்த தீய எண்ணத்தோட நம்மளை யாரும் நெருங்கினாலும் அவங்கள்ட்ட இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கும், அப்படியே நெருங்கிட்டாலும் அவங்கள பந்தாடுறதுக்கும் நமக்கு அருள் புரிவாரு அப்படிங்கறதான் இந்த பாட்டுல நான் பாக்குறேன். அது அவர் நமக்கு பாதுகாப்பாக எப்பயுமே, அவர் நமக்கிட்ட இருப்பாரு. அவரை ஜஸ்ட் நினைச்சாலே போதும், அடுத்த கணமே வந்து அந்த அன்போடையோ நன்றியோடையோ நினைச்சா போதும், நமக்கு எப்பயுமே பாதுகாப்பா அவர் வந்து இருப்பாரு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அப்புறம் நேத்து கேட்ட அந்த கேள்விக்கும் ரத்னகுமார் ஐயா கேட்ட கேள்விக்கும் அந்த வளர்பிறை தேய்பிறை அதையும் சொல்லிடுறேன். அது மாறும். இன்னைக்கு வந்து இப்ப சதுர்த்தசின்னு இருக்கு இன்னைக்கு. இப்ப தேய்பிறை சதுர்த்தசிக்கு இப்ப ஒரு 20 மணி நேரம் அது டிராவல் பண்ணுதுன்னா வளர்பிறையில மாறும் தான். வளர்பிறையில இருக்க சதுர்த்தசிக்கு அந்த டூரேஷன் வந்து மாறும். அந்த கால அளவு வந்து அது 24 மணி நேரமா இருக்கலாம், 19 மணி நேரமா இருக்கலாம், 26 மணி நேரமாவும் இருக்கலாம். அது அந்த சுழற்சியை பொறுத்து அது மாறும். மாதம் மாதமும் மாறும். இந்த மாதம் சதுர்த்தசியும் அடுத்த மாசமும் மாறும். வளர்பிறை தேய்பிறையிலையும் அந்த மாற்றங்கள், அந்த கால அளவு வந்து மாற்றம் இருக்கும். அதை தான் நான் பார்த்தேன். அதையும் சேர்த்து சொல்லிடலான்னு. நன்றிங்கய்யா, அனைவருக்கும் நன்றி. வேற யாரும் இருக்காங்களா? எனக்கு யாரும் வேற யாரும் தெரியல.
யாரும் காமிக்கலாமா?
என்னங்க பண்ணலாம்? வேற ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? அதை பத்தி பேசலாமா? இல்ல நம்ம இல்ல சொல்லுங்க ஐயா, லைன் ஐயா நீங்களே சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
நான் அந்த சிவமல்லிகாமா புக்கில் இருக்கிறத படிக்கிறேங்கம்மா.
சரிங்க.
ம். இதுல பொருள் பார்த்தீங்கன்னா, தியானிப்பவர் மனதில் வைரவர் சூலத்தையும் கபாலித்தவரும் தரித்தவனாக அப்படின்ற முதல் வரி. தன் அடியவரின் பகைவனை அவரிடமிருந்து போக்கடித்தும் அப்படின்னு ரெண்டாவது வரிக்கு மீனிங் கொடுத்துடலாங்க. உயிரானது பகைகளை தொடர்ந்து உண்ணும் போது, அதாவது வினைகளை சேர்க்கும் போது தடுத்து உயிரானது மீண்டும் உடல் எடுக்காமல் பாதுகாத்து நிற்கும் அப்படின்றாருங்க. அதாவது வைரவர் தியானத்தினால் முன்வினைகள் நீங்கும், வினையும் சேராது. பகைவன் என்று திருமூலர் குறிப்பிடப்படுவது உயிருக்கு பகையான ஆணவத்தையும் கர்ம வினைகளையும் தான் என்ற நோக்கில் பொருள் கொள்ளப்படுகின்றது.
சிவனடியார் ஒருவருக்கு புறப்பகை என்பது கூடா ஒழுக்கமாகும். அனைவரிடமும் அன்பும் நட்பும் கருணையுமே சிவனடியார் ஒருவரின் குணங்களாகும். எனவே உயிருக்கு பகையான ஆணவம் பற்றிய பொருள் கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நம்ம எனிமி அப்படின்றது ஆணவத்தை தான் குறிப்பிடுறதா அவங்க குறிப்பிடுறாங்க. மிக்க நன்றி.
கிருத்திகாம்மா வந்திருக்காங்க ஐயா. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம்மா.
வணக்கம். நீங்க உங்களுடைய பார்வை முடிச்சிட்டீங்களா? நான் லேட்டா, ரொம்ப லேட்டா?
முடிச்சாச்சுங்கம்மா. அது சிம்பிளா முடிச்சாச்சுங்கம்மா. நீங்க உங்களோட இது தொடரலாம்மா. நன்றி.
நன்றி. இன்றைய மந்திரம் வந்து 1292. என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிச்சிருக்கேன். நடந்த வைரவன் ஸ்தூல கபாலி கடந்த பகைவனை கண்ணது போக்கி தொடர்ந்த வயிறது உண்ணும் பொழுது படர்ந்த உடல் கொடு பந்தாடலாமே அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஸ்தூலம் கபாலி அப்படிங்கிறது என்னன்னு நமக்கு தெரியும். ஆயுதங்கள், வைரவருடைய ஆயுதங்கள். கபாலம் அப்படிங்கிறது வந்து மண்டவோடு அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் கடந்த பகைவனை கண்ணது போக்கி அப்படின்னா, கண்ணது போக்கி அப்படின்னா கருணை காட்டாது அப்படின்னு உரையாசிரியர்கள் சொல்றாங்க. தொடர்ந்த வயிறது உண்ணும் பொழுது அப்படின்னா அவனை வந்து உயிரது, உயிரது, அது வயிறது இல்ல உயிரது, மன்னிக்கணும் நான் தவற வாசிச்சிட்டேன். தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது படர்ந்த உடல் கொடு பந்தாடலாமே அப்படின்றாங்க. அப்ப தொடர்ந்து அந்த உயிரை உண்ணும் பொழுது அப்படின்னு சொல்றாங்க. இது ஏதோ நம்ம ஒரு பொருள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, பகைவரை வெல்வதற்காக நாம் செய்யக்கூடிய விஷயம், நாமங்கிறத விட ஒரு வைரவ உபாசகர் செய்யக்கூடிய விஷயம், வைரவர் நமக்காக செய்யக்கூடிய விஷயம் இப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா இது உள்ளுக்குள்ள நடக்கிறது, நமக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நேற்றுக்கு வந்து ஒரு சக்கரத்தை சொன்னோம். அந்த சக்கரம் வந்து எப்படி அமைக்கணும்னு சொன்னோம். 6 குறுக்கு கோடு, 6 கோடு, அதுக்கு மேல குறுக்கு கோடு, அதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு கட்டம் விட்டு கட்டம் சூலம் கபாலம் போடணும், இதெல்லாம் சொன்னோம். அப்புறம் வந்து என்ன பண்ணோம், இட பக்கமாக, சாரி இடகலை வழியாக, அதான் சாரி மன்னிக்கணும், பிங்கலை வழியாக வலப்பக்கமா வலமாக நடக்க அப்படின்னு சொன்னார் அவர். சொல்லிட்டு அந்த குரு கிட்ட மூல மந்திரத்தை கேட்டு நீங்க கத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. நான் இன்னொன்னு சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்முடைய உடலில் ஒவ்வொரு அணுவிலும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பீஜம் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த கட்டத்தை பார்த்தீங்கன்னா 36 கட்டங்கள் இருக்கும். நம்ம 36 தத்துவங்களை குறிக்கக்கூடியது அப்படின்ற ஒரு பார்வை கூட வரும் நமக்குள்ள. இதெல்லாம் நேற்றுக்கு பார்த்த விஷயங்கள். இந்த 36 தத்துவங்களுக்கும் ஒரு ஒரு அணுவிலும் இருக்கக்கூடிய அந்த பீஜம் ஒளியேற்ற நம்ம வந்து உபாசனை பண்ணலாம் அப்படின்னு புறமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசணும். இன்னைக்கு என்ன சொல்றாரு? பைரவன் சூல கபாலி அப்படின்னு. எது சூலம் அப்படின்னா இந்த முகத்துக்கு மேல இருக்கக்கூடிய இந்த யா என்னும் வடிவமைப்பு. இந்த யா என்கின்ற வடிவமைப்பை எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னா, இந்த ஆன்மா தங்கக்கூடிய இடமான இந்த புருவ நடு. அப்ப அந்த இடம்தான் சூலம். கபாலி அப்படின்னா கபாலம், நம்முடைய மண்டையோடு. இதுல குறிப்பா இன்னும் சொல்ல போனா பிடரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கடந்து பகைவனை கண்ணது போக்கி அப்படின்னு. அப்ப கண் அப்படின்னா இந்த இடத்துல அவனுக்கு கருணை காட்டாது அப்படின்னு நம்ம வந்து உரையாசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. இங்க கருணை, எதற்கு கருணை காட்டாது? கடந்து கபாலி கடந்து பகைவனை கண்ணது, அதாவது பகைவனுடைய கண்ணதை போக்கி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பகைவனை கண்ணது போக்கி தொடர்ந்த உயிரது அப்படின்னு. அப்ப அந்த பகைவனை கண்ணது போக்கினா அந்த பகை மீண்டும் நம்மை பார்க்க. அதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். கண் அப்படிங்கிறது பார்வையோடு தொடர்புடைய ஒரு விஷயம். அப்ப என்ன சொல்றாரு? பகைவனை கண்ணது போக்கி. இருந்து நம்முடைய பிடரியிலிருந்து ஒரு பார்வை. நம்ம வந்து இது வந்து ஒரு பார்க்கக்கூடிய ஒரு முறை. அது வந்து இன்னும் சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல இன்னொரு பாயிண்ட் இருக்கு, அந்த பாயிண்டையும் சொல்லுவாரு. இப்ப பொறுத்த வரைக்கும் முன்னெற்றி, அந்த முன்னெற்றியிலிருந்து நேர பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பிடரி, அததான் இந்த கபாலம். இந்த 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 பகுதி தான் கபாலம்னு நம்ம சொல்லுவோம். நீங்க இங்க இருந்து இந்த இந்த நெற்றியிலிருந்து வட்டக்கோடு போடுங்க. நான் அப்படியே நெற்றியில ஆரம்பிச்சு அப்படியே சுத்தி வாங்க. இந்த மேல ஒரு மூடி மாதிரி, ஒரு தேங்காய் மூடி மாதிரியான ஒரு போர்ஷன் இருக்கு பாத்தீங்களா? அந்த போர்ஷன் தான் கபாலம். அப்ப இந்த கபாலத்துல பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி அந்த சூலம், இன்னொரு பகுதி அந்த அதனோட முடிவு பகுதியான இத இந்த பிடரியினுடைய கண் தொடக்கூடிய அந்த விஷயம். அதை கடந்து பகைவனை கண்ணது போக்கி. எது பகை? அத்தனை காமாதிகளும் அத்தனை உலகியல் விஷயங்களும் பகைவன் தான் அப்படின்னு தான் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ கண்ணது போக்கினா அவன் மீண்டும் நம்மை காண மாட்டான். எப்பொழுது? இந்த ரெண்டு இடத்துல நம்ம கவனம் வைக்கும் போது அது அப்பதான் அது வந்து நடக்காது அப்படின்னு அவர் சொல்றார். கண்ணது போக்கி அப்படி மாத்திரம்தானா அப்படின்னா தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது. அப்ப இந்த உயிர் வந்து என்ன செய்யும் அப்படின்னா நம்மை தாண்டி இந்த நம்முடைய உயிர் வந்து உண்ணப்படுகிறது. எங்க உண்ணப்படுகிறது? யாராவது மியூட் பண்ணிக்க முடியுமா? தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது. அப்ப இந்த உயிரானது, இந்த உயிர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த உடலோடு சார்ந்தது. அப்போ இந்த உடலோடு இந்த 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 மூச்சு, இந்த உடல், இந்த இரண்டுக்கும் உண்டான இந்த இந்த எல்லாரும் கேட்பாங்க, உயிர் வேற ஆன்மா வேறையா அப்படின்னு கேட்பாங்க. இந்த உயிர் என்பது இந்த உடலோடு சம்பந்தப்பட்டது. உயிர் போயிடுச்சு அப்படிம்பாங்க. எங்க போயிடுச்சு? அதை யாரு தூக்கிட்டு போனாங்க? அதற்கு உண்டான வாகனம் எது? இந்த ஆன்மாதான். உயிர் இல்லைன்னா அந்த இடத்துல அந்த உடல்ல அந்த ஆன்மா இல்லை. அப்போ மூச்சு, அந்த மூச்சோடு தொடர்புடையது. தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது. உண்ணும் பொழுது அப்படின்னா இந்த இடத்துல உணவு உண்றது ஒரு பகுதி, உண்ணும்னா கவனிக்கிறது, உண்ணி கவனித்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அத்தகைய உண்ணும் பொழுது. அப்படி இந்த மூச்சானது தொடர்ந்து இந்த முன்னெற்றியையும் பிடரியையும் உண்ணும் பொழுது, நினைக்கும் பொழுது, அங்கே நிலைக்கும் பொழுது படர்ந்த உடல் கொடு பந்தாடலாம். அப்ப அந்த உடல் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு சூட்சுமம் சொல்றாரு. படர்ந்த உடல் அது அப்படின்றது எங்க படர்ந்த? உடனே ஒரு சில உரையாசிரியர்கள், ஒரு சில நண்பர்கள், உரையாசிரியர்கள் இந்த இடத்துக்கு வரவே இல்லை, ஆனா ஒரு சில உரையாசிரியர் நண்பர்கள் வந்து இந்த விவாதம் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க, இது வந்து சவாசனத்துல பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா படர்ந்த உடல் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம சவாசனத்துல இருந்து இதை பண்ணணும் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சவாசனத்துல இது பண்ணக்கூடாது. இந்த படர்ந்த உடல் கொடுன்னா இந்த உடலுக்கு நேரக்கூடிய ஒரு தன்மையை வந்து சொல்றாரு திருமூலர். என்ன செய்யும்? இந்த அட்டமா சித்திகள்ல ஒன்றான இந்த உடல் படரக்கூடிய ஒரு தன்மை வரும். அத்தகைய தன்மையை அனிமா லகிமா மகிமான்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? அதுல உடல் பெரிதாக கூடியது. உடல் எப்படி பெரிதாகும்? அது அது அந்த உடல்ங்கிறது நம்ம இந்த அன்னமய கோஷத்தை மாத்திரம் உடல்னு எடுக்கக்கூடாது.
இந்த உடலுக்கு எத்தனை விதமான கோஷம் இருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், மனோமய கோஷம். நான் வரிசையா சொல்லல, மாதிரி சொல்லியிருக்கேன். இதெல்லாமும் இருக்கு. சோ இதெல்லாமும் உடல் தான். அப்ப இந்த உடலானது படர்ந்து நிற்கும், அதாவது பெருசா இருக்கும். உடல் கொடு பந்தாடலாமே. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து அந்த பந்தாடலாமேனா எகுறும். அப்போ இந்த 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 தரையில இருந்து நம்ம மேலே எழும்பக்கூடிய ஒரு தன்மை. நான் வந்து இத கண்ணால பார்த்தவங்கள நான் பார்த்திருக்கேன். நான் வந்து நேர பார்த்தது கிடையாது. ஆனா இந்த ரொம்ப ஜெனுவனானவங்க தியானத்தும் போது உடல் வந்து தரையில இருந்து ஒரு அடி ரெண்டு அடி மேலே எழும்பி நிற்கக்கூடிய ஒரு தன்மைய பார்த்தவங்கள நான் பார்த்திருக்கேன். நான் நேர பார்த்தது கிடையாது. அப்போ அது சாத்தியம். எப்பொழுது? இந்த உடல் படர்ந்து நிற்கும் பொழுது. அப்ப இந்த உடல் படர்ந்து நிற்கும் பொழுது உடலை பந்தாடலாம். பந்தாடலாம்னா மேலே எழும்ப செய்யலாம். பந்தோட தன்மை என்ன? கீழே போட்டா டப்புன்னு மேலே எழும்பும். அப்ப அந்த மாதிரியான ஒரு விசை நம்முள்ளே கிளம்பும். அதற்கு என்ன பண்ணணும்? கடந்து பகைவனை கண்ணது போக்கி. எங்கே? முன்னற்றி பின்னற்றி சூல கபாலி. அத எங்க எதை வச்சு பார்க்கணும் அப்படின்னா, தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது நோக்கும் பொழுது அப்படின்னு சொல்லி அந்த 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 வைரவ சக்கரத்தினுடைய ஒரு ஒரு பிரயோகத்தை வந்து ரொம்ப ரொம்ப சூட்சுமமான விஷயம். அந்த விஷயத்த வந்து சொல்லி கொடுக்குறாரு திருமூலர் நமக்கு. இதை வந்து நம்ம வந்து இப்படியும் பார்க்கலாம், கிரியா பேஸ்ல நம்ம இப்படியும் பார்க்கலாம். இல்லைன்னா நம்முடைய இந்த மனசை தாண்டி நம்ம போகும் பொழுது இந்த உடலானது எளிதாக மாறிவிடும். எளிதுனா நம்ம உடலை பற்றி கொள்ள பற்றி கொள்ளதான் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த உடல் மீது நமக்கு பற்று தோன்றும். நிறைய விஷயங்களை பற்றி கொண்டே இருப்போம். ஐயோ கால் வலிக்குது, ஐயோ கை வலிக்குது, ஐயோ இங்க வலிக்குது, ஐயோ அங்க செவந்திருக்கு, இங்க செவந்து இல்ல, இதெல்லாம் பற்றாலும் போய் உடல்லாம் அதெல்லாம் நடக்கும், நீ அடுத்த விஷயத்துக்கு போ அப்படின்ற அந்த பற்றற்ற தன்மை நமக்குள் வரும். அப்போ இலகுவாகும். அதற்கும் நம்ம வந்து இந்த பந்தாடலாமே அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு உபயோகமா பிரயோகமா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஞான பாதையில பார்க்கும் பொழுது அப்படியும் புரிஞ்சுக்கலாம். இல்ல நம்ம பக்தியா பார்க்கணும் அப்படின்னா இதையெல்லாம் தாங்கி இந்த காலத்தை காக்கக்கூடிய இந்த வைரவனானவன் நம்முடைய பகையை பந்தாடுவான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எது பகை அப்படிங்கிறதுலாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம நிற்க வேண்டியது. இந்த உடலில் இருக்கக்கூடிய காமாதிகளை அவன் பகையாடுவான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான சூட்சுமமான ஒரு விஷயம். அதை உங்களோடு பகிர்ந்து இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா. பல பார்வை வழக்கம் போல ரொம்ப அருமையா இருந்ததுமா. நன்றி. தியாகராஜன் ஐயா வாங்க ஐயா, வணக்கம். தியாகராஜன் ஐயா. விந்தியாம்மா வாங்கம்மா, வணக்கம்மா.
என்ன டிஃபன் பாபா?
கேவர் தோசை. தோசைங்க, கேவர் தோசை.
விந்தியாம்மா வாங்கம்மா, வணக்கம்.
போற்றி.
எனக்கு தானே தெரியல. விந்தியம்மா, விந்தியம்மா குரல் விட்டு விட்டு கேக்குது.
விந்தியாம்மா நீங்க பேசுறது கேட்கல.
ஆரம்பத்துல இருந்தே அவங்க பேசுறது கேட்கல, விட்டு விட்டு தானே கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. இல்ல எனக்கு மாத்திரம் தானே?
ஆமா. இல்ல இல்ல, விட்டு விட்டு தான் கேட்டுச்சு. அப்புறம் இப்ப சுத்தமா கேட்கல. விந்தியாம்மா நாங்க பேசுறது கேக்குதா?
கொஞ்சம் குறிப்பிட்ட டைரக்ஷனை மாத்திக்கிங்கம்மா, நெட்டு கூட ப்ராப்ளமா இருக்கும். ஐயா தேராயண ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1292வது திருமந்திரம், பகைவரை பந்தாடலாம். திருமந்திரம். நடந்த வைரவன் சூல கபாலி கடந்த பகைவனை கண்ணது போக்கித் தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது படர்ந்த உடல் கொடு பந்தாடலாமே. திருமந்திரத்தின் பொருள், மேலே சொன்னபடி சென்ற மந்திரத்தின்படி வைரவரை நினைத்து தியானம் செய்பவர் உள்ளத்தில் இடம் கொள்கிற வைரவ கடவுள் கைகளில் திரிசூலம் கபாலம் ஏந்தியவர். இந்த உருவ நினைவோடும் உணர்வோடும் தியானம் செய்பவர்கள் பகைவரை வெற்றி கொள்ளவும் அவர் மேல் இரக்கம் கொள்ளாது உடலை கொண்டு உயிரை விழுங்கி இறந்த உடலை பந்தாடவும் செய்யலாம். கண்ணது போக்கி இவற்றின் பொருள் கருணை காட்டாது. உயிரது உண்ணும் இவற்றின் பொருள் உயிரை குடித்து. படர்ந்த உடலை இவற்றின் பொருள் உயிர் விட்டு விழுந்த உடம்பை. பகையை பந்தாட வைரவரை பணிக என்பது குறிப்பு. கபாலம் என்ற சொல்லின் பொருள் நாம் அனைவரும் அறிந்ததே, மண்டை ஓடு. கழக வெளியீட்டில் நுட்பமான உரையை உரையாசிரியர் படைத்துள்ளார். அவற்றை காண்போம். மேற்கூறிய முறைப்படி நடந்து வைரவ கடவுளின் துணையை வேண்டி அவர் சூலத்தை உடையவர் என்றும் கபாலத்தை உடையவர் என்றும் மனங்கொண்டு பகைமேற் செல்லுதல் வேண்டும். அங்கனம் செல்வார் பகை வென்று பகைவன் கருத்தையும் கண்ணையும் போக்கி அவன் தன் உயிரினை தொட்டு உண்ணும் பொழுது மிக எளிதாக அவன் தன் உடலை பந்தாடல் ஒத்து பந்தாடலாகும். சூல கபாலி இதனுடைய பொருள் சூலத்தையும் கபாலத்தையும். கடந்து என்ற சொல்லின் பொருள் வென்று. அனைவருக்கும் நன்று. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்க அம்மா. தியாகராஜன் ஐயா வாங்க ஐயா. வணக்கம் ஐயா.